தொடரிக்குள இதில் வசிக்கிறேன்னா சூசை இயேசுராஜா என்பவன் செட்டிகுளம் மகாவித்தியாலயத்தில் பெண்கள் டொய்லெட்டு, ஆண்கள் டொய்லெட்டு, யூரின் டொய்லெட்டு, முத்தங்கள் எல்லாம் கண்ட்ராக்ட் அடிப்படையில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்தது. அதில் நான் ஒரு கிட்னி வருத்தத்தால் பாதிக்கப்பட்டேன்னா வவுனியா ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறேன். ஆக்களை வச்சு இந்த கண்ட்ராக்ட் வேலை செய்தேன். நான் நான் என்னுடைய ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா காசு எனக்கு அதிபர் தந்திருக்கிறார். மிகுதி பணத்தை கேட்க போன இடத்துல அது வடமாகாணத்துக்கு திருப்பி அனுப்பிவிட்டோம். காசு உங்களோட காசு இல்லை, உங்களுக்கு வேறு ஒரு கண்ட்ராக்ட் தரேன், அதை செய்து செய்யுங்க என்று எனக்கு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு தேவையில்லை, எந்த காசு மிச்ச காசை தாங்கன்னு சொல்லி சொல்ல அதை வடமாகாணத்துக்கு அனுப்பிட்டேன். அப்போ நான் சொன்னேன், நான் வடமாகாணத்தோட கதைச்சு இந்த காசை அனுப்புகிறேன் எடுக்கிறேன்னு சொல்ல அவர் சொன்னார், நீங்கள் கதையுங்க பிரச்சனை இல்லையான்னு. நான் வடமாகாணங்கள் எல்லாத்துக்கும் ஆளுநர் அவைக்கெல்லாம் லெட்டர் அடித்து இந்த காசு பிரச்சனையை பற்றி உடனடியாக தீர்க்க சொல்லி முடிவு வந்த நேரம் அவர் எனக்கு கூப்பிட்டு நாள்குழியில் கணக்கு பார்த்து இருபத்தாறாயிரம் ரூபாய் இருக்குது கொண்டு போங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் தேவையில்லை, என்ற முழு காசு தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் காசு தர வேணும், அதை தாங்கன்னு சொல்லி சொன்னேன். அது தரையில்லாது என்று சொல்லி நான் முன்ன கல்வி பணிப்பாளர் பவனியா அவர்கிட்ட போன நேரம் அவர் சொன்ன, தான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போய் கணக்கு பாருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லையும் அவர் கேட்கல. இவ்வளோ காலமாச்சு ஆளுநருக்கு கடிதங்கள் எழுதி கணக்கு ஆய்வு மையத்துக்கு கடிதங்கள் எல்லாம் எழுதி இவ்வளோ காலமாச்சுது, இன்னும் காசு வரையில. நான் வேலை செய்த காலப்பகுதி இருபத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு திங்கட்கிழமை வேலை செய்தேன். நான் ஆரம்பம் வேலை வேலை முடிஞ்சது பத்து மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு வியாழக்கிழமை வேலை முடித்து கொடுத்துருக்குறேன். இதுக்குள்ள வேலைக்காரருக்கு காசுகள் கொடுக்கணும். இன்னும் எனக்கு இந்த மீதி காசுகள் இன்னும் தரையில்லை.